சரிங்க ஐயா, எங்க வீடு சாபம் பெற்றிருக்கிறது என்பதை எப்படி உறுதி செய்வது? பொதுவா எட்டு திக்கு இருக்கு. எட்டு திக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிழக்கு திசை என்பது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை குறிக்கும். அப்போ கிழக்கு திசை வந்து வெளிச்சம் இல்லைனாலோ இருட்டாக இருந்தாலோ அந்த இடத்துல வீட்டினுடைய ஆண்மகனும் வீட்டினுடைய மூத்த வாரிசினுடைய மூளை வேலை செய்யாது. ஆண்மகன் தந்தை வந்து மந்தமா இருப்பாரு, சம்பாதிக்க மாட்டாரு. அது போல வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் வாரிசுகள் உயர்கல்வியை படிக்காது. இது வந்து கிழக்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தா. தென்கிழக்கு திசை என்பது எதை குறிக்கும்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளத்தினுடைய சேமிப்பை, அதாவது லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய சூழல்களை சொல்வது. இந்த தென்கிழக்குல மாடிப்படி, கழிவறை, கழிவு நீர் தொட்டி, போர்வெல் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த வீட்டு பெண்மணி உடலும் மனமும் நிச்சயமாக நிம்மதியாக இருக்காது. தைராய்டு, சுகர், அதே போல பிரெஸ்ட் கேன்சர் இது போன்ற தொந்தரவுகள் கட்டாயமாக இந்த அமைப்பு உள்ள பெண்மணி இந்த அமைப்பு உள்ள வீட்டுல இருக்கும். அப்போ அவர்களுடைய செல்வங்கள் அனைத்தும், அந்த ஆண் சம்பாதிக்கிற அத்தனை செல்வமும் ஒரு பெண்ணுக்காகவே வீடு என்ன ஆயிடும்னா செலவாகிடும். அப்படியே தெற்கு பக்கம் வந்தா ஒரு மனிதனுடைய ஆயுளை பற்றி சொல்லக்கூடியது. ஏன்னா அது யமன் தெற்கு. அப்போ தெற்கு மத்திமத்தில் பூஜை அறை, நல்லா புரிஞ்சுக்கணும். தெற்கு மத்திமத்தில் பூஜை அறை, தெற்கு மத்திமத்தில் கழிவறை, தெற்கு மத்திமத்தில் போர்வெல், இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து அந்த வீட்டினுடைய ஆண்மகன்களுடைய ஆயுளை குறைக்கும். ஒருவேளை அந்த வீட்டில் யாரும் மரணிக்கலைன்னா அதற்கு என்ன பொருளா இருக்கும்னா அங்க இருப்பவர்கள் அனைவரும் சன்னியாசி போல தனித்து இருப்பவர்களாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் தெற்கு மத்திமத்துல கழிவறை, போர்வெல், பூஜை அறை இருந்தால் நான் உறுதியா சொல்லுவேன், இந்த இடத்துல அந்த வீட்டுடைய ஆண்மகனுக்கு மாரடைப்பு, ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உறுதியா இருக்கும் என்பதிலும் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அப்படியே நீங்க தென்மேற்கு பகுதிக்கு வரீங்கன்னா நீங்க முன்ஜென்ம கர்மால என்ன சாபம் பெற்றிருக்கிறீர்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்போ ஒருவருடைய வாழ்க்கையில விடையே பெற முடியாதுன்னா அவர்கள் வீட்டுல தென்மேற்கு பூஜையறை, தெற்கு மேற்குல வந்து சாலை, அதே போல தென்மேற்குலேயே வந்து போர்வெல்லோ கழிவுநீர் தொட்டியோ கழிவறையோ இருந்தா எத்தனை பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலும் அந்த வீடு வந்து விடை பெறாது. அந்த வீடு வந்து தீய சக்திகள், மாந்திரிய சக்திகள் ஆக்கிரமிப்புல கட்டாயமா இருக்கும். அந்த வீட்டிலிருந்து நீங்கள் வெளிவந்ததற்கு பிறகுதான் உங்களுக்கு தெய்வ வழிபாடு உதவி செய்யும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அனுபவத்தில் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தபடியா மேற்கு திசை.
மேற்கு மத்திமத்துல ஒருவருடைய வீட்டுல பூஜை அறை இருக்கு, மேற்கு மத்திமத்துல ஒருவருடைய வீட்டுல கழிவு நீர் தொட்டி இருக்கு, மேற்கு மத்திமத்துல ஒருவருக்கு போர்வெல் இருக்கு, மேற்கு மத்திமத்துல ஒருத்தருடைய வீட்டுடைய வாசல் இருக்குன்னா கண்டிப்பா அந்த வீட்டுடைய ஆண்மகன் எப்போதுமே அலைஞ்சுக்கிட்டே இருப்பார். பத்தை எட்டாக்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்துணையும் செய்வார். அது ஆனா இழப்பிலேயே தான் முடியும். அப்போ மேற்கு மத்திம வாசலோ, மேற்கு மத்திம கழிவறையோ, மேற்கு மத்திம பூஜை அறையோ, மேற்கு மத்திமத்தில் கழிவுநீர் தொட்டியோ உறுதியாக இருக்கக்கூடாது. அப்படியே நம்ம வந்து வடமேற்கு அப்படின்னு நம்ம வரோம்னா இது வந்து வாழ்க்கையில திருமண தடை, தற்கொலை எண்ணங்கள் இது போன்ற நிகழ்வுகளை நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய பகுதி. இந்த வடமேற்கு பகுதியில கழிவறைய நீங்க உங்க வீட்டோடைய சுவற்றோட அட்டாச் பண்ணினாலோ, அதே போல மாடி படிக்கு கீழே நீங்க கழிவுநீர் தொட்டியை அமைச்சிட்டீங்க அப்படின்னாலோ, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணோடு கட்டாயமா தொடர்பாகி இருக்க மாட்டாரு. வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் கருத்து வேறுபாடு ஏகப்பட்டது இருக்கும். அந்த ஆண் வீட்டின் வெளியில உள்ளவர்களுக்கு எல்லாத்துக்குமே பணத்தை அழிச்சிட்டு வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டாரு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா காதல் வயப்படக்கூடிய, திருமணத்தை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், விவாகரத்தாகி வரக்கூடிய நிலைகள், இது எல்லாமே வந்து வடமேற்குல கழிவறை இருந்து அது வீட்டோட அட்டாச் ஆகி இருந்ததுன்னா அந்த மனிதர் வந்து கடன் சுமைகளை செலவுகளுக்காகவே விரயங்களுக்காகவே செய்து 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 வாழ்க்கையில வந்து விடையில்லாத நிலையை பெறுவது அப்படின்றது எதை குறிக்கும்னா மாடிப்படிக்கு கீழே இருக்கக்கூடிய கழிவறை உறுதியாக வெளிப்படுத்தும். கழிவறை வீட்டு சுவரோடு வடமேற்குல ஒட்டி இருந்தாலும் நிச்சயமா ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்தபடியா வடக்கு மத்திமம், இது வந்து குபேரனுக்குரிய இடம். இந்த வடக்கு மத்திமத்துல ஒருத்தர் வீட்டுல பூஜை அறை மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபென்டாஸ்டிக்கான ரிசல்ட்டை கொடுக்கும். யாருடைய வீட்டுல வடக்கு மத்திமத்தில் பூஜை அறை இருந்து அந்த வடக்கு மத்திமத்திலேயே பணப்பெட்டக அறையும் இருக்கிறதோ அந்த வீட்டுல வந்து செல்வம் வந்து குறைவில்லாது இருக்கும், நிறைவா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கணித திறமை, லைப்ரரி, வியாபார புத்தி, இது எல்லாமே வடக்கு மத்திமத்துல பூஜை அறை இருக்கவங்க வீட்டுல மட்டும்தான் நடக்கும். அதுக்கு அடுத்தபடியா வடகிழக்கு. இந்த வடகிழக்கு தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ அருளுடைய தன்மையை சொல்றது. இந்த வடகிழக்குல மாடிப்படி, அதே போல பில்லர் கார்னர்ல கரெக்டா வடகிழக்கு கார்னர்ல பில்லர், அதே போல வடகிழக்கு கார்னர்ல வீட்டோடைய மூலையையும் காம்பவுண்டோடைய மூலையையும் இணைச்சு பார்த்து அதுக்கு இடைப்பட்ட நிலையில வந்து பாத்தீங்கன்னா தொட்டியோ போர்வெல்லோ அடிபடுகின்ற பொழுது, நான்காவது விஷயம் வந்து கழிவறையும் சமையலறையும் இருக்கின்ற பொழுது அந்த வீடு தெய்வ அருளை நிச்சயம் பெறாது. தெய்வ அருளை பெறலைன்னா அதற்கு என்ன பொருள்னா அந்த வீட்டில் உள்ள மனிதர்களுடைய முதுகு தண்டுவடம், மூளை, மன ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாகி அவர்களுடைய அடுத்த சந்ததியினுடைய வளர்ச்சியவே அது வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்புகளையும், உங்களுடைய பண சேமிப்புகள் எல்லாம் மருத்துவமனைகளுக்கு விரயமாக்க வேண்டிய நிர்பந்தத்தையும் அது உறுதியாக ஏற்படுத்துகிறது என்பதுதான் அதனுடைய அனுபவ உண்மையும் கூட. அதே போல வடகிழக்குல இன்னைக்கும் சொல்றேன், யார் வீட்டுல பூஜை அறை இருக்கிறதோ அவர்கள் வீட்டில் மூத்த ஆண் வாரிசு நிச்சயமாக என்ன பண்ற மாதிரி இருக்கும்னா விவாகரத்தாகி தனித்து விடப்படைய நிர்பந்தம் தான் இருக்கும். உங்க வீட்டுல திருமணம் ஆகி யாராவது பிரச்சனையில் பிரிந்தே வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னா உங்க வீட்டை நல்லா செக் பண்ணி பாருங்க. வடமேற்கு வடகிழக்கு ரெண்டுமே என்ன ஆகிருக்கும்னா பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும். இதிலிருந்துலாம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு திக்கும் ஒவ்வொரு சுப பலன்களை வைத்திருக்கிறது. அந்த சுப பலன்களை இந்த ஐம்பூதத்திற்கு ஏற்ப நாம சரி செஞ்சதற்கு பிறகு மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும்னா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். உங்களுக்கு என்னுடைய இறைவன் முருகப்பெருமான் எல்லா விதமான நலங்களையும் வளங்களையும் வாரி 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 வழங்கி நீங்கள் அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது.